மகர ராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போது ஐந்தாம் இடத்திற்கு வருகின்றார். அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவா. அதனால இந்த ஓராண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. பொதுவாகவே மகர ராசியில பிறந்தவாளை கூப்பிட்டு சொந்த வீடு இல்லை, சரி பரவாயில்ல, ஆரோக்கியம் குறைபாடா இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், குடும்பத்தை விட்டு வெளிநாட்டுல போயிரு, சரி போறேன், இப்படி எதை வேணாலும் விட்டு தருவீங்க. எது இல்லைன்னாலும் உங்களால சமாளிக்க முடியும். உனக்கு வேலை இல்லை அப்படின்ட்டா உங்களால இருக்க முடியாது. எப்பயுமே உத்தியோகம் செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதுல குறியா இருப்பீங்க. அது இல்லாம உங்களால முடியாது. ரிட்டையர்டு ஆக போற சமயத்துல ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன வேலை பண்ணலாம் அப்படிதான் நீங்க யோசிப்பீங்க. மற்றவெல்லாம் வந்து வெளியூர்ல ஏதாவது போய் இடம் வாங்கிட்டு வீடு வாங்கிட்டு வீடு கட்டிட்டு நிம்மதியா இருக்கலாமான்னு யோசிப்பா. அல்லது மகன் அல்லது மகள் வெளிநாட்டுல இருந்து அவங்களோட போய் செட்டில் ஆயிடலாமான்னு யோசிப்பா. ஆனா நீங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு உத்தியோகம் முக்கியம். காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜீவனஸ்தானம் உங்களுடைய ராசி. அதனால அந்த உத்தியோகம் இப்போ உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரப்போகுது. ப்ரமோஷன் உண்டு. இந்த வருஷத்துல நீங்க எழுதி வைத்து கொள்ளலாம். ஆனா என்னன்னா இடமாற்றத்தோடு உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். அதை ஏற்றுக்கொள்வதா இருந்தா நீங்க ஏத்துப்பீங்க. அதனால ப்ரமோஷன் கிடைக்கும். ரெண்டாவது, ஐந்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய மூன்று பார்வைகள்ல உங்களுடைய ராசிக்கு முக்கியமான இடம் எல்லாத்தையுமே பார்க்கிறார். ராசியை பார்க்கிறாரு, தன்னம்பிக்கை வரும், ஆரோக்கியம் இருக்கும், தைரியமா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை எதிர்கொள்ள தயாரா இருப்பீங்க. ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அது பாக்கியஸ்தானம், பாக்கியசாலியா இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, பாக்கியம் இல்லை அப்படின்னு எது நடக்கலையோ அது திருமணமோ, திருமணமாகி புத்திர பேரோ அல்லது வேற எதுவா இருந்தாலும் அது இந்த ஓராண்டுக்குள்ள கிடைக்கும். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். கடுமையா உழைத்தும் பலகாலம் சுயதொழில் செய்தும் கூட பெரிய நிலையை அடைய முடியல, லாபம் கிடைக்கலன்னா இந்த ஆண்டு கிடைக்கும். இப்படியாக ராசிக்கு உண்டான பலன் அற்புதமா இருக்கு. நட்சத்திரத்துக்கு வருவோம். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டத்தினுடைய முதல் இரண்டு பாதங்கள் மகர ராசியில வரும். இதுல உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தமமான பலன். ஏன்னா இந்த உத்திராட நட்சத்திரம்ன்றது சூரியனோடது. மகர ராசிக்குள்ள எப்ப சூரியன் வருகின்றாரோ அதைத்தான் நம்ம என்ன பண்றோம், மகர சங்கராந்தின்னு சொல்லி கொண்டாடுறோம். அந்த அளவிற்கு உங்களுக்கு அந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அற்புதமா இருக்கும். திருவோணம், ஓணம் பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். அதனால அந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய குரு அற்புதமான பலனை தருவார். அவிட்ட நட்சத்திரம், அவிட்டம் சொல்லும்போது செவ்வாயோடையது. செவ்வாய் இந்த பன்னிரெண்டு ராசிகள்ல அவிட்டம் ஒன்று ரெண்டுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு வரும்போது தான் தன்னுடைய உச்சமான பலத்தை அடையிறார். அதனால நீங்க உங்களுடைய உத்தியோகத்துல உச்சநிலையை அடைய போறீங்க, மனம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும். இப்படி பொன்னான பலன்கள் ஏற்பட போகிறது. எதை செய்தா இந்த பலன் முழுமையா கிடைக்கும்? தசாபுக்தி சுயஜாதகம் சரியில்லைன்னா கூட அதற்குண்டான பரிகாரம் என்ன இந்த ஆண்டுலன்னு கேட்டா, ஓணம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு மாதத்திலையும் சிரவண விரதம்னு சொல்லி வரும். திருவோண நட்சத்திரம் வர அன்றைக்கு தான் இந்த சிரவண விரதம். இந்த விரதத்தை இயன்றவங்க கடைபிடிங்க. இள வயது, மத்தியம வயதுல இருக்கீங்க, ஆரோக்கியமா இருக்கீங்க, சுகர் பிபி இல்லை, நீங்க விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஓணத்து அன்றைக்கு, சிரவண நட்சத்திரம் அன்றைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் போயிட்டு மகாவிஷ்ணு அவர் எந்த அம்சத்துல இருந்தாலும் பரவாயில்ல, தரிசனம் பண்ணுங்க. இந்த ஓராண்டு உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக அமையும்.